வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிடர் ராஜ நிர்மலா பேசுகிறேன். இப்போ அதிசார பயிற்சி குருவால் மேசராசிக்காரங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ அது இப்போ மேசராசிக்காரங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தலைமை பண்பு உள்ளவங்க. நான் இதை எடுக்கணும், நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு தொழில் செய்கிற குழந்தைங்க எல்லாமே ரெண்டரை வருஷமா மாற்றத்தையே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நான் இந்த தொழிலை இப்படி கொஞ்சம் மாற்றி வச்சா பரவாயில்ல, இப்படி கொஞ்சம் பண்ணுனா பரவாயில்ல, இதை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வாடிக்கையாளர் என்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மேச ராசிக்காரங்களுக்கு வாய்ப்புங்கிறது ஒரு முறை கிடைக்க வேண்டியது இல்லைங்களா? அப்ப நான் என்னங்கிறேன், நீங்க எதிர்பார்த்த இந்த ரெண்டரை வருஷம் எதிர்பார்த்த விஷயத்தை இந்த அதிசார குரு என்ன பண்றாரு, உங்களுக்கு அந்த மாற்றத்தை தானாவே அது அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்துருவாரு. அப்படி ஒரு விஷயம் வரும்போது அதை இன்னும் தன்னம்பிக்கையோட அந்த வழிப்பாதையை பிடிச்சிக்கிட்டு அதிசார குருவோட நீங்க பயணிக்கலாம். அப்படி பயணிச்சா தொழிலுங்கிற அந்த ஒரு விஷயம் ஒரு முறை நமக்கு அமைஞ்சிருச்சுன்னா லைஃப் உண்மையுமே செட்டில்டு ஆண்கள். அதே சமயத்துல வீடு வீடு மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது வயசு ஆயிடுச்சு நிர்மலாமா, இன்னும் வீடு கட்டலை அப்படின்னு கேட்குறவங்களா இருக்காங்க. அந்த அதிசார பயிற்சி என்னன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சியும் முடிவும் அதுக்குண்டான அது என்ன சொல்றது அதுக்குண்டான விஷயமும் இந்த அதிசார பயிற்சி அந்த மேசராசிக்காரங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது இந்த எழுபத்தி மூணு நாள் அப்படி ஒரு விஷயம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில செட்டில்டு தான். தொழிலும் வீடும் ஒரு ஒரு ஆண் குழந்தைக்கு கிடைச்சிச்சுன்னா அதை விட பெஸ்ட் வேற எதுவும் இல்லை. இதே சமயத்துல மேசராசி பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. மேசராசி பெண்களும் சாதாரணப்பட்டவங்களும் இல்லை. ஏன்னா என்னால முடியும், நான் இதை முடிக்க முடியுங்கிற அந்த தலைமை பொறுப்பை எடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யற பெண்களும் இன்னைக்கும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷமா அந்த தலைமை பொறுப்பு சுமையா இருக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த குடும்ப ஒற்றுமைங்கிறது அந்த அளவுக்கு கொஞ்சம் சிறப்பா இல்லாம இருந்தது. இந்த அதிசார பலன்ல பெண்களுக்கு பர்டிகுலரா என்ன நடக்க போகுது அப்படின்னா குடும்ப ஒற்றுமை. குடும்ப ஒற்றுமைங்கிற ஒரு சுகம்ங்கிறது இந்த அதிசார பயிற்சியில குரு கொடுக்க போறாரு. பெற்று பயனடைங்கள். நன்றி, வணக்கம்.